ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட டென் டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய பதிவு என்னென்னா, ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நாம் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுற இந்த ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்க போகிறோம். இப்போ திடீர்னு வந்து வீட்டில் வந்து பேரண்ட்ஸோ இல்லை முதியோர்களோ யாரோ what ever grand mother grand father யாருக்கோ திடீர்னு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது டக்குன்னு வந்து நம்ம வந்து ஒரு இடம் போக தெரிஞ்சு வச்சுக்கணும். இங்கேருந்து எப்படி ஒரு ஆட்டோவில் போகிறது, ஒரு பஸ்ஸில் எப்படி ட்ராவல் பண்ணுறது, ஒரு ட்ரெயினில் எப்படி ட்ராவல் பண்ணுறது, ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போகிறது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம கற்று வச்சுக்கிறது நமக்கு சேஃப்டி. ஏன் இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, இந்த சர்க்கிள்லேயே இந்த வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்துட்டுருக்குறாங்க சில பேர். ஸோ அதுலேருந்து வெளியில் வரணும், நிறைய விஷயம் வந்து கற்றுக்கணும். இந்த யாருமே வந்து டிபெண்ட் பண்ணாமல் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நம்மளே போய் டக்குன்னு வந்து முதலுதவி செய்கிற மாதிரி ஒரு நாலு விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு நல்லது. இல்லைங்க எனக்கு தெரியாதுங்க, எனக்கு ட்ராவல் பண்ண தெரியாது, எனக்கு பஸ்ஸில் போக தெரியாது, டிக்கெட் எடுக்க தெரியாது, ட்ரெயினில் போக தெரியாது, நான் எங்கேயுமே தனியாக போய் எனக்கு பழக்கம் இல்லை. ஸோ எல்லா டைம்லேயும் உங்களை வந்து தனியாக போக சொல்லி நான் சொல்லலை. ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு உயிர் போக போகுது, ஒரு வேல்யூவான ஒரு உயிர் போகும்போது டக்குன்னு நம்ம வந்து போக எனக்கு தெரியாது அப்படின்ற ஒரு இதை வந்து பாயிண்ட்டை வந்து நம்ம சொல்லக்கூடாது. நம்மளும் நாலு விஷயம் வந்து கற்று வச்சுக்கணும், அதுதான் நமக்கு நல்லது. ஏன் இந்த பதிவை நான் வந்து சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அந்த வட்டத்துக்குள்ளேயே அந்த சர்க்கிள்குள்ளேயே வாழ்கிறாங்க. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் வந்து தெரிய மாட்டுது. அதனால் அவங்க வந்து பொது இடங்களில் எப்படி ட்ராவல் பண்ணுறது, எப்படி எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் போயிட்டு நம்ம ஒருத்தவங்கள ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்கள வந்து சேர்க்கறது, இதெல்லாம் வந்து கற்று வச்சுக்கிறது நல்லது. இது ஒரு முதல் உதவி, அது அவங்களுக்கும் யூஸ் ஆகும், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் யூஸ் ஆகும் இல்லைங்களா? ஸோ நல்ல விஷயத்த வந்து மற்றவங்களுக்கு எப்பயுமே வந்து நம்ம ஷேர் பண்ணணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வியூ ஆகும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. வித் எங்களோட பர்மிஷனோட சொல்கிறோம். ஏன் வந்து இந்த பதிவை நான் வந்து சொல்கிறேன்னா, லைஃப் வந்து ஷார்ட் டைமுங்க, ஷார்ட் டெம்பர். அதனால் வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நமக்கும் வந்து சில விஷயங்கள், இந்த நாலு விஷயங்கள் வந்து கற்று வச்சுக்கிறது நமக்கு நல்லது, நமக்கும் சேஃப்டியும் கூடாது. அதனால தான் இந்த பதிவை வந்து ஸ்ட்ராங்காக நான் வந்து இதை வந்து நான் தெரிவிக்கிறேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.